அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே எல்லை எங்கும் வலை விரிப்போம், எழுச்சியோடு இருந்து தொல்லைகளை தோல் உரிப்போம், திண்மையேதான் விருந்து, கல்லையும் நாம் கனிவிப்போம், கருணை நெஞ்சிலேந்தி சொல்லையெல்லாம் செயலாக்குவோம், சிந்தையில் வஞ்சம் வாந்தி, சேதாரம் காணும் இடங்களிலே செயல்திறனை காட்டு, ஆதாரம் பேணும் தடங்களிலே அறநெறிகளே கூட்டு. சேதாரம் காணும் இடங்களிலே செயல்திறனை காட்டு, ஆதாரம் பேணும் தடங்களிலே அறநெறிகளே கூட்டு. பூதங்களைப் போல் வாழ்வோர்கள் புத்திசாலிகளே அல்ல, சாதி மதவாத பேதமுள்ளோர் சத்தியவான்களா சொல்ல. புறம் கூறும் மனிதர்களுக்கு புன் சிரிப்பை உதிரு, நிறம் மாறும் பொய்யர்களுக்கு நீதி விரித்து பகிரு. புறம் கூறும் மனிதர்களுக்கு புன் சிரிப்பை உதிரு, நிறம் மாறும் பொய்யர்களுக்கு நீதி விரித்து பகிரு. திறன் மிகுந்த ஆட்சியாளரால் தீமையெல்லாம் ஓடும், அறம் மிகுந்த சாட்சிகளால் அந்யோன்யம் கூடும். தஞ்சம் புகாமல் வளர்ந்து தகுதி கல்வி கற்று அஞ்சா நெஞ்சனாக ஒளிர்ந்து அறிவு செல்வம் பெற்று நெஞ்சத்தில் நேர்மையை ஏற்றும் நியாயமானாய் செயலாற்றி பஞ்சத்தை பாரங்கும் மாற்றும் புண்ணியவான்களை போற்றி. நெஞ்சத்தில் நேர்மையை ஏற்றும் நியாயமானாய் செயலாற்றி பஞ்சத்தை பாரங்கும் மாற்றும் புண்ணியவான்களை போற்றி. வல்லரசாய் நாட்டின் ஏற்றம் வறட்சியில்லா வீடு, நல்லவரால் வீட்டில் மாற்றம் நறுமணமாம் ஏடு. பொல்லாமையால் வழியில் சீற்றம் பொய்யர்களின் கேடு, வல்லமையால் நாட்டில் குற்றம் வெறுப்பாகி நாடு சுடுகாடு. பொல்லாமையால் வழியில் சீற்றம் பொய்யர்களின் கேடு, வல்லமையால் நாட்டில் குற்றம் வெறுப்பாகி நாடு சுடுகாடு. அறுதி பெரும் பான்மை கண்டு அகிலம் சோலை போல் தேங்க, இறுதிக்கு முன் நன்மை தூண்டு இளைஞர் வேலையில் ஓங்க. அறுதி பெரும் பான்மை கண்டு அகிலம் சோலை போல் தேங்க, இறுதிக்கு முன் நன்மை தூண்டு இளைஞர் வேலையில் ஓங்க. உறுதி மனதால் உழைப்பது கண்டு ஊழல் லஞ்சம் பின் வாங்க, மறுப்பில்லாது தழைத்து தாண்டு மக்கள் பஞ்சமின்றி தூங்க. உறுதி மன மனதால் உழைப்பது கண்டு ஊழல் லஞ்சம் பின் வாங்க, மறுப்பில்லாது தழைத்து தாண்டு மக்கள் பஞ்சமின்றி தூங்க. நன்றி, வணக்கம்.